guru vakra peyarchi palan ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் செயல்பட போகிறார். அக்டோபர் மாதம் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சுமார் நூற்றி பதினாறு நாட்கள் வக்ரகதியில் செயல்பட போகிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் குரு பகவான் பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு மாயத் தோற்றம்தான் இந்த வக்ரம். இப்போ வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலியமா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலம் அதிகம். குருவுடைய சிறப்பு பார்வை ஐந்து ஏழு ஒன்பது, ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் நேர்கதியில் செல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையின் பலனுக்கும் வக்ரகதியில் செயல்படக்கூடிய குருவுடைய பார்வையின் பலனுக்கும் வித்தியாசம் உண்டு. குரு வக்ரமாகக்கூடிய காலங்களில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுத்திருந்து, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறையாமல் சுபத்துவம் பெற்றிருந்தால், நடக்கக்கூடிய தசையும் யோக தசையாக இருந்தால் இந்த குரு பகவான் வக்ரமாகும் போது பெரிய கெடு பலன்களை கொடுக்காது. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால், ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைந்திருந்து ராகு கேதுக்களோடு சேர்ந்திருந்து தன்னுடைய சுப பலத்தை இழந்திருந்தால், அது மட்டும் இல்லாமல் நடக்கக்கூடிய தசை யோக தசையாக இருந்தாலும் சரி, இல்லை அவயோக தசையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கூட பொருளாதார தட்டுப்பாடுகள் தான் இந்த குரு பகவான் கொடுக்கும். வரக்கூடிய பணம் கொஞ்சம் தடைப்பட்டு வரும், கடன் படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம், இது சூரியனோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஆறு வருடம். என்னோட கணக்குப்படி மூணு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. மூணு வயசு வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை. மூணு ப்ளஸ் பத்து பதிமூணு. பதிமூணு வயசுக்கு பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை. ஆக மொத்தத்தில் இருபது வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்துடும். பதிமூணு வயசுலேருந்து இருபது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு செவ்வாய் தசை நடப்பில் வரும். இது படிக்கக்கூடிய காலங்களில் நான் பொதுவாகவே நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், படிக்கக்கூடிய நபர்களுக்கு எந்த ஒரு கிரக பயிற்சியும் பெருசாக பாதிக்காது, படிப்பில் எந்த வித தடையும் ஏற்படுத்தாது. குரு பயிற்சியோ குரு வக்கர பயிற்சியோ இல்லை சனி பயிற்சியோ சனி வக்கர பயிற்சியோ படிக்கக்கூடிய காலங்களை பெருசாக டிஸ்டர்ப் பண்ணாது. இது யாருக்கெல்லாம் இந்த குரு வக்கர பயிற்சி அப்படிங்கிறது ஒரு சில மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னாக்கா, குரு வக்கரத்தில் இருக்கிறவங்களுக்கு சுய ஜாதகத்தில் அது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் குருபுத்தி நடப்பவர்கள், இப்போ செவ்வாய் தசை நடக்குது அப்படின்னாக்கா குருபுத்தி நடக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சில மாற்றங்களை கொடுக்கும். படிப்பு ரீதியாக ஒரு சில முன்னேற்றங்களை கொடுக்கும். கெட்ட பழக்கங்களை இருக்கிறவங்களுக்கு இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது ஒரு சில நெருக்கடிகளை அதிகமாக கொடுக்கும். தவறான வழியில் போகிறவங்களுக்கு, அதாவது லவ் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு ஒரு சில நெருக்கடிகளை இந்த குரு வக்ர காலங்களில் கொடுக்கும். படிக்கக்கூடிய காலங்களில் செவ்வாய் தசைக்கு பிறகு இருபது வயதுக்கு மேலே முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் குருவோட வீட்டில இருந்து தசை பண்ணாலோ, அதாவது மீன ராசியில இல்லை தனுசு ராசியில இருந்து தசை பண்ணாலோ, கோச்சார ரீதியாக இப்போதைக்கு குருவோட வீட்டில் இருக்குது, அதாவது மீன ராசியில ராகு பகவான் இருக்கு, வீடு கொடுத்த கிரகம் மூணாம் இடத்துல மறைஞ்சிருக்கு. அவயோக கிரகங்கள் மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல இருந்தால் சிறப்பு. அங்கே இருந்து வக்ரம் பெற்றாலும் இன்னும் சிறப்பு. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள், இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்புக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா ராகு தசை அப்படின்னாவே வெளிநாடு வேலை வாய்ப்புகளை தான் கொடுக்கும். குரு வக்ரமாகும்போது ஒரு சில மாற்றங்கள் உண்டு. குரு வக்ர காலங்களில் ஒரு சில நல்ல மாற்றங்கள் உண்டு. ஜென்ம ராசி இருக்கிறது, ஜென்ம ராசி ஜென்ம ராசியில இருந்து நிறைய மன உளைச்சல்களை கொடுத்து கொண்டே இருந்தாலும் இந்த குரு பகவான் கடந்த காலங்களில் நிறைய கஷ்டங்களை கொடுத்து கொண்டு இருந்தாலும் உங்களுக்கு அவயோகத்துல இருந்து தசை பண்ணதுன்னு அர்த்தம் இந்த ராகு தசையானது. அப்போ வக்ரமாகும்போது நல்ல பலன்களை கொடுக்குமானா கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த வேலையை எதிர்பார்க்குறீங்களோ, இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்புக்கு நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னாக்கா அந்த வெளிநாடு வேலை வாய்ப்பை இந்த காலகட்டங்களை கொடுத்துரும். இப்போ புதுசாக ஒரு வேலை தேடுறீங்க, அந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். ரொம்ப நாளாக வந்து வேலை தேடியும் வேலை கிடைக்கல அப்படின்னாலோ, இல்லை நல்ல வேலை கிடைக்கல, நான் எதிர்பார்த்த வேலை இல்லை, படிப்புக்கேற்ற வேலை இல்லை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த நேரங்களில் படிப்புக்கு உண்டான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். படிப்பெல்லாம் முடிச்சுட்டு திருமணத்துக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னு வச்சிங்களா, திருமண வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பம் உண்டு. ஜென்ம ராசியில் குரு பகவான் இருந்து வக்கரமாகும்போது குரு பகவான் வந்து உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடியவர், பதினோராம் அதிபதியாக வரக்கூடியவர். தன்னுடைய ஆதிபத்திய வீடுகளுக்கு, அதாவது எட்டாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். எட்டாம் இடத்துக்கு ஆறாம் இடமாக வரக்கூடிய ரிஷபராசியில மறைந்திருக்கிற காரணத்தினால், அங்கு வக்ரமாகக்கூடிய காரணத்தினால் இன்னும் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு உண்டு. வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வந்து கடன் பிரச்சனை தர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. குருவுடைய பார்வை பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும், குருவுடைய பார்வை பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த குரு பார்வை நன்மை செய்யுமான்னாக்கா கண்டிப்பா நன்மை செய்யும். இப்ப திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்க, சூரிய சந்திர நட்சத்திரங்களுக்கு திருமண வாழ்க்கை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் ராகு. ஏன்னா இளம் வயசு காலகட்டத்துல இந்த ராகு தசை தான் வரும். இருபது வயசுக்கு மேல ராகு தசை வருது அப்படின்னாக்கா திருமணத்துக்கு உண்டான காலம் இல்லையா? இந்த திருமணத்துக்கு உண்டான காலத்துல ராகு பகவான் நல்ல இடத்துல இருந்து தசை பண்ணுச்சுனாக்கா நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்தையும் கொடுத்துரும். மெயினாக வந்து திருமண வாழ்க்கை இந்த காலகட்டங்களில் நல்லபடியாக நடக்குமா அப்படின்னாக்கா குறிப்பாக திருமணம் சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்லா இருக்குமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா ஏழாம் பார்வையாக வக்ர பார்வை ஏழாம் இடத்துக்கு கலத்திர பாவத்துக்கு பதிவாகுது. செவ்வாயோட வீட்டுக்கு இந்த குரு பகவான் பார்வை இருக்கிறதுனால சிறப்பான யோகத்தை கொடுக்கும். முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா திருமணத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும். ஒரு சிலருக்கு வந்து திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, உடனே பிரிஞ்சிருக்கிற நபர்கள்லாம் சேரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். இப்போ பசங்க இருக்காங்க அப்படின்னாக்கா பசங்களுக்காக நிறைய செலவுகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் சுப செலவுகள் சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். லோன் கேட்டிங்கன்னு வச்சுக்கலாம், இந்த காலகட்டங்களில் கடன் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள், இந்த இப்போ ராகு தசையில் இருக்கிறீங்க, ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகலை, ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அந்த திருமண வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது. இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்க, அதாவது டைவர்ஸ்க்காக வெயிட் பண்ணுறவங்க, இரண்டாவது மறுமணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம் இந்த குரு வக்ர காலங்களில். வக்ர பார்வை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும், அதாவது யோகம் செய்யாத கிரகம் இந்த குரு பகவான். மறைஞ்சிருக்கிறது நல்லது, வக்ரமாக இருக்கிறது நல்லது. ஜென்ம ராசியில இருக்கக்கூடிய காலகட்டங்கள் தன்னுடைய ஆதிபத்திய வீடுகளுக்கு மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறதுனால முழுக்கவே நல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்ப சுய ஜாதகத்துல வந்து வக்கரமாக இருந்துச்சுனாக்கா நல்ல பலன்களை உண்டு. வேலை ரீதியா, பொருளாதார ரீதியா, குடும்ப முன்னேற்றம் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கும். குறிப்பா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு தொழில் வளர்ச்சியை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். பொருளாதார வளர்ச்சியை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலோ எது மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த வக்ர காலங்கள் அப்படிங்கிறது நூத்தி பதினாறு நாட்கள் குறிப்பா பெண்களுக்கு வேலை வாய்ப்புல நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். முப்பத்தெட்டு வயசுக்கு மேல ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள், இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு குரு தசை நடக்குது அப்படின்னாக்கா ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த ராசிக்கு ஆகாத தசை இந்த லக்னத்துக்கும் யோக தசை கிடையாது, அவயோக தசை. இந்த நேரங்களில் வக்ரமாகுது கோச்சார ரீதியா அப்படின்னாக்கா சுய ஜாதகத்துல வந்து குரு தசை அப்படின்னு நடக்குதுன்னாக்கா உங்களுக்கு கண்கூடா நீங்க பார்ப்பீங்க, ஒரு சில மாற்றங்களை கண்கூடா பார்ப்பீங்க. பொருளாதார வளர்ச்சி என்ன ஒண்ணு, கடன் பிரச்சனை மட்டும் கொடுக்கும், அது இல்லாத உங்களுக்கு பண வரவுகளை தடுக்கும். அதுதானே தவிர உங்களுக்கு வேலை வாய்ப்புல பிரச்சனைகள் வராது. இப்போ வந்து ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாக்கா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல. இடமாற்றங்கள் கேட்டீங்கன்னாக்கா இடமாற்றங்கள் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம் இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். பண வரவு மட்டும் கொடுக்கல வாங்கல மட்டும் இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. இடமாற்றம் அப்படிங்கிறது வேலை ரீதியாக கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். ஆனால் சம்பள உயர்வு கிடைச்சா கூட இது வேலை ரீதியாக கிடைக்குமே தவிர நீங்க ஒரு தொழில் பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த தொழிலில் வந்து பணம் வராது. ஆனால் தொழில் பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த தொழிலில் ஒரு சில வளர்ச்சிகள், விரிவாக்கங்கள்லாம் அந்த தொழிலில் நல்லா ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். ஆனால் பண வரவு கொஞ்சம் லேட் ஆகும் இந்த காலகட்டங்களில். ஏன்னா குரு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சுய ஜாதகத்துல எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, அது அவயோகராக இருந்தாலும் சரி யோகராக இருந்தாலும் சரி, இதே லக்னமாக இருந்தால் அவயோக தசை தான், அது எங்க இருந்தாலும் சரி சுபத்தன்மையோடு இருந்தா கூட குரு வக்ரமாகும் போது பணத்தட்டுப்பாடை கொடுக்கும்.
ஒரு சின்னதாக கடன் வாங்குவீங்க, ஒரு வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்குவீங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களை எண்ண அலைகளை கண்டிப்பாக தூண்டும். கடன் வாங்க சொல்லும், எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லும். அப்படி இல்லைனாக்கா யார்கிட்டயாவது பணம் கொடுத்து ஏமாறக்கூடிய சூழ்நிலைகளை இந்த காலகட்டங்களில் உண்டு. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் குரு வக்கர காலங்கள், கோச்சார ரீதியாக குரு வக்கரமாக இருக்கும்போது ஒரு சில மாற்றங்கள், எண்ண அலைகள், எண்ணத்துல ஒரு சில மாற்றங்கள், அதுல வந்து பொருளாதார ரீதியாக வேலை ரீதியாக ஒரு சில மாற்றங்களை நீங்கள் கண்கூடா பார்ப்பீங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் ஐம்பத்தி நாலு வயசுக்கு மேலே எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள், ராசிக்கு சனி தசை அப்படிங்கிறது யோக தசை தான், இல்லைன்னு சொல்ல. கோச்சார ரீதியா சனி பகவான் வந்து வக்கரத்துல இருக்கு, இதே குரு பகவானும் வக்கரமா இருக்கு. தொழில்காரகன் சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல வக்கரமா இருக்கிறதுனால கொஞ்சம் தொழில்ல ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். பெருசா உங்களுக்கு வந்து பாதிப்பும் இல்லை. ஏன்னா யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த சனீஸ்வர பகவான் பெருசா உங்களுக்கு கெடுபலன் செய்யாது. நல்லது செய்தோ இல்லையோ கெடுபலன்களை இந்த சனி பகவான் செய்யாது. அதே மாதிரி குரு பகவான் வந்து பெருசா கெடுபலன் செய்தா அப்படின்னாக்கா கண்டிப்பா கெடுபலன்களை கொடுக்கும். ஏன்னா பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான். அப்போ பொருளாதாரத்தை இந்த காலகட்டங்களை தடுக்கும், பண வரவை இந்த காலகட்டங்களை தடுக்கும், கடன் பிரச்சனைகளை கொடுக்கும். ஏற்கனவே சனி தசையில அந்த சனி தசை அப்படிங்கிறது பாடா படுத்திட்டு வரும், உங்களை கஷ்டங்களை நிறைய கொடுத்துட்டு வரும். இல்லை நல்ல வருமானத்தை கொடுத்தா கூட இப்போ அந்த வருமானம்லாம் தடை படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு இந்த குரு வக்கர காலங்கள்ல. ஏன்னா குரு அப்படிங்கிறது ஜென்ம ராசியில மனசை தூண்டக்கூடிய இடத்துல இருக்கு. மைண்டை கண்டிப்பா யாராவது ஒருத்தர் வந்து மாத்துவாங்க. கடன் பிரச்சனைக்கோ இல்லை கடன் வாங்குறதுக்கோ உதவி செய்யறதுக்கோ ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வந்து சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு போகும். இந்த வயது காலகட்டத்தில் கூட ஒரு சில பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் உண்டு. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். கூட்டு தொழில் நண்பர்கள் வழியில கொஞ்சம் கவனமா இருக்கணும். எல்லாமே நல்லா தான் இருக்கும். வாக்குவாதங்களை எந்த அளவுக்கு தவிர்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் குரு வக்கர காலங்களை பார்க்கலாம். நூத்தி பதினாறு நாட்கள் வக்கரமாகுது அப்படின்னாக்கா நீங்க பெருசா பயப்பட தேவையில்லை. உங்க வேலையை நீங்க கரெக்டாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா அந்த வேலை கொஞ்சம் சிறப்பா இருக்கும். அதே வந்து வாக்குவாதங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இல்லை வேலை செய்யக்கூடிய அதிகாரிங்கிட்டயோ மேல் அதிகாரிகிட்ட இல்லை வந்து உங்க கீழ் நிலைமையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கிட்ட வாக்குவாதங்களை வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாமே ஆப்போசிட்டா போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். எழுபத்தி மூணு வயசுக்கு மேல தொண்ணூறு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதி தசை, ஐந்தாம் அதிபதி தசை. இரண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோட தசையில ஒரு துளி கூட கெடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. அது எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி. ஏன்னா குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது பெருசா உங்களுக்கு கெடுப்பலன்களை கொடுக்காது. இந்த டைம்ல குரு புத்தி நடந்தா மட்டுமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த புதன் தசையில எந்த புத்தி நடந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனா குரு புத்தி நடந்தா மட்டுமே ஒரு சில சலனங்கள் உண்டு, மனசார்ந்த பிரச்சனைகள் உண்டு, மன அழுத்தங்கள் உண்டு. ஒரு சிலருக்கு வந்து நோய் நொடி பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும்.
இந்த புதன் தசையில் வந்து வாரிசுகளோட வளர்ச்சி இந்த நேரங்களில் நல்லா இருக்கும். ஏன்னா புதன் தசை அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை, ஐந்தாம் அதிபதி தசை. இதில் வந்து குரு வக்கரமானால் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி. வாரிசுகளுக்கு வந்து ஒரு தொழில் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அந்த தொழிலில் நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். இந்த நேரங்களில் உங்களுக்கு செயல்படுதோ இல்லையோ, உங்கள் வாரிசுகளுக்கு இந்த புதன் தசைங்கிறது அள்ளி கொடுக்கும். நல்ல ஒரு பண வரவை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இந்த குரு வக்கர பயிற்சியானது நல்ல பலன்களை கொடுக்கும் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. நன்றி.